அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Yagashan ideas. இன்றைக்கி நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான கிச்சன் குறிப்புகளோட தான் வந்திருக்கிறேன். நம்ம என்ன தான் கிச்சன் கில்லாடியாக இருந்தாலும் சரிங்க, கிச்சனில் வந்து நம்ம சூப்பராக மேனேஜ்மெண்ட் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரிங்க, இந்த மாதிரி சில விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது இன்னமும் நம்ம சீக்கிரமாக கிச்சனை விட்டு வெளியே வந்துடலாம். யாருக்குமே கிச்சனில் நின்று அதிக நேரம் செலவிடுறது பிடிக்காது. அந்த மாதிரி சில டிப்ஸ் அண்ட் ஐடியாஸை உங்களோட ஈஸியாக ஷேர் பண்ணியிருக்கிறேன். இது எல்லாமே உங்களுக்கு ஈஸியாகவும் அதே சமயத்தில் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும்னு சொல்லிட்டு நம்புகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம முருங்கைக்கீரையெல்லாம் பொரிக்கும் போது முருங்கைக்கீரைக்கு வந்து வாஷ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கீரையில் வந்து கொஞ்சம் கூட வந்து தண்ணி ஒட்டாது. மற்ற கீரையில் கூட ஒட்டிருங்க தண்ணி, ஆனால் முருங்கைக்கீரையில் வந்து தண்ணி ஒட்டாது. நான் சொல்கிற இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா முருங்கைக்கீரையில் வந்து தண்ணி நல்லா ஒட்டி கீரையில் இருக்கிற மண்ணெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து வா க்ளீன் ஆகி வந்துடும். அது மட்டும் இல்லை, சின்ன சின்ன காம்பெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் கூட தண்ணியில் வந்து கீழே வந்து அப்படியே தங்கிருங்க. அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா கொஞ்சமாக வந்து சால்ட்டும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா கீரையில் வந்து நல்லா வந்து தண்ணி ஒட்டியிருக்கும். இந்த டிப் எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இப்படி செய்யும்போது கீரையில் வந்து நல்லா தண்ணி ஒட்டிரும். முருங்கைக்கீரையில் வந்து இந்த மாதிரி தண்ணி ஒட்டி நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு சொல்லிட்டு எனக்கு ஷேர் பண்ணுங்கள். இது சூப்பரான டிப்புங்க. அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி அந்த காம்பெல்லாம் வந்து தண்ணியில் வந்து கீழே தங்கிரும். நல்லா நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா பழைய மீதமான ரொட்டியெல்லாம் சூடு பண்ணுறதுக்கு வேறு ஒரு பாத்திரம்லாம் வச்சு சூடு பண்ண தேவையில்லைங்க. நம்ம சாப்பாடு வடிச்சிட்டு தம்மு விட்றதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சின்னதாக பிளேட்டை வந்து சாப்பாடில் வச்சுட்டு அந்த ரொட்டியை வந்து அந்த சாப்பாடில் வச்சு அப்படியே மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே சாப்பாடு தம்மு விடுற டைமுக்கே இந்த ரொட்டி வந்து நல்லா சூடாகி வந்துடும். சாப்பிடும்போது எடுத்து வந்து பரிமாறினீங்கன்னா ரொட்டி வந்து நல்லா சாஃப்டாக சூடாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து கருவாடெல்லாம் வந்து ஊற வைக்கும்போது சில நேரத்தில் வந்து கருவாடு வந்து ஊறாமல் இருக்கும். அது இல்லாமல் கருவாடில் வந்து பேட் ஸ்மெல்லெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கும் கருவாடில் இருக்கிற அந்த அழுக்கு மண் எல்லாம் நீங்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து கருவாடில் இருக்கிற அந்த மண்டையெல்லாம் வந்து மொதல் ஃபஸ்ட் பிச்சு எடுத்துட்டு இப்போ வந்து இளம் சூடு கை வந்து விடுற அளவுக்கு வந்து லைட்டாக வெது வெதுன்னு சூடாக இருந்தால் போதும். அந்த தண்ணி எடுத்து கருவாடில் ஊற வச்சுக்கினா ஒரு அஞ்சே நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து கருவாட்டில் இருந்து அந்த மண் அந்த அழுக்கெல்லாம் நீங்கி வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு தடவை வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் எப்பயும் போல் கருவாடு பொரிச்சுக்கோங்க. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளாம் மாவெல்லாம் பிசைக்கும் போது தனித்தனியாக உருண்டை எடுத்து அதுக்கப்புறம் வந்து பதற எடுத்து வேலிக்கிறது வந்து ரொம்ப டைம் ஆகும். நான் சொல்கிற மெத்தடில் இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா சீக்கிரமாக நம்மளுடைய வேலையும் முடிஞ்சிடும். அதே மாதிரி ரொட்டி பார்த்திங்கன்னா நல்லா அடுக்கடுக்காக லேயராக வந்து நல்லா சாஃப்டான லேயர் ரொட்டி நம்ம வந்து ஈஸியாக செய்யலாம். அது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? இந்த மாதிரி நான் முக்கால் கிலோ மாவு வந்து பிசைஞ்சிருக்கிறேன். அதை வந்து நான் ரெண்டு பேட்சாக வந்து பிரித்து எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு பேட்சை வந்து நல்லா இந்த மாதிரி பெருசாக பேல்ச்சிக்கிட்டு ஃபஸ்ட்டு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் போட்டு நல்லா அப்ளை பண்ணிவிட்டு, ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒட்டு மாவு எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை வந்து இந்த மாதிரி நிறைய வந்து எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணிவிட்டு நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக லேயர் லேயராக நீங்கள் மடைச்சிட்டு வந்தீங்கன்னா நல்ல சூப்பரான பதர் சப்பாத்தி, அடுக்கு சப்பாத்தி உங்களுக்கு சீக்கிரமாக குயிக்காக ரெடி பண்ணிடலாம். நம்ம வீட்டுக்கு யாராவது கெஸ்ட்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னா இந்த மாதிரியான சீக்கிரமாக செய்யறதுக்கு உண்டான குயிக்கான ஐடியாங்க, சூப்பரான ஐடியா ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நான் எடுத்த ஒரு பேட்சில் வந்து எட்டு சப்பாத்தி வந்து நான் லேயர் எடுத்திருக்கிறேன். நீங்கள் வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் சின்ன பீஸாக வேணும்னா ஒரு பத்து கூட நீங்கள் செய்யலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து ஒட்டு மாவு போட்டு மாவை வந்து பதர் எடுத்து பேலிச்சு ஒரு ரொட்டி சுட்டு காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா நீங்கள் பேலிக்கும் போதே நல்லா அழு அடக்கடுக்காக நல்லா பதற சூப்பராக வருங்க. இந்த டிப் எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்டில் நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அரை மணி நேரத்தில் சுட வேண்டிய ரொட்டியை கூட ஒரு பத்தே நிமிஷத்தில் சுட்டுட்டு நம்ம வந்து நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிற கெஸ்ட்டோட வந்து நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணி நம்மளுடைய நேரத்தை வந்து செலவிடலாம். அதே மாதிரி நம்ம ரொட்டி சுடும்போதும் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், ரெண்டாவது லேயர் லேயராகவும் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா வீடியோவில் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு நல்லா தெரியும். நான் ரொட்டியை சுட்டுட்டு நல்லா வந்து அடித்து காமிக்கிறேன் பாருங்கள், தனித்தனியாக லேயர் லேயராக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரொட்டி சுட்டாச்சு. நான் அடிக்கும் போதே பார்த்தீங்கன்னா தனித்தனியாக ஒவ்வொரு லேயராக பிரிஞ்சு பிரிஞ்சு வரும். சூப்பரான டிப் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா பருப்பு குழம்புக்கு தான் நான் வந்து பருப்பு அளந்து எடுத்து எடுத்துருக்கேன். இதில் வந்து சின்னதாக ஒரு டிப் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பருப்பை வாஷ் பண்ணிக்குவோம். அடுத்தது வந்து நீங்கள் எப்போவுமே பருப்பில் வந்து என்னென்ன சேர்த்திக்குவீங்களோ அதை எல்லாத்தையும் சேர்த்திக்கோங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா பருப்பில் வந்து வெங்காயம் பூண்டெல்லாம் சேர்த்திக்குவேன். தக்காளியை வந்து அறுத்து போட மாட்டேன். நான் மிக்சியில் வந்து ஒன்று ரெண்டு கொர கொரப்பாக கொஞ்சம் அரைச்சி போடுவேன். இது என்னோட வந்து பழைய டிப்லேயே நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அப்படி செய்யும்போது தக்காளி வந்து சீக்கிரமாக வெந்து வந்துடும். நம்மளுக்கு வந்து கடைய தேவையே இல்லை. இப்போ இருக்கிற தக்காளியெல்லாம் வேக மாட்டேங்குது. இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி போட்டிங்கன்னா நல்லா வந்து குழம்பு பார்க்குறதுக்கும் கலர்ஃபுல்லாகவும் இருக்கும்னு சொல்லியிருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா நான் ஜீரகம் சேர்த்திக்குவேன். இதில் மெயின் முக்கியமான பொருள் பார்த்திங்கன்னா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்தி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்படி செய்யும்போது ஒல உடம்புக்கும் குளிர்ச்சியாக இருக்கும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா குழம்பும் வந்து இப்போ நம்ம வந்து கொஞ்சம் நேரம் மறந்துட்டோம், குழம்பு சூடு பண்ணுறதுக்கு மறந்துட்டோம் அப்படின்னா குழம்பு வந்து கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கும் இது வெந்தயம் வந்து நம்மளுக்கு உதவியாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய டிப்ஸ் அண்ட் ஐடியாஸ் வந்து நம்மளுடைய சேனலில் வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன். விருப்பப்பட்டவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சேனல் பேஜில் கூட போய் பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.